டைரக்டர் மாரி செல்வராஜுடைய டைரக்ஷனில் சமீபத்தில் வெளிவந்த Bison திரைப்படம் பிளாக்பஸ்டர் ஹிட் ஆச்சு. நிறைய ஒரு மிகுந்த வரவேற்பு அடைஞ்சது. எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். ஸோ இந்த ஒரு வெற்றியை வந்து நம்ம மாரி சார் வந்து எப்படி கொண்டாடி இருக்காருன்னா, சொந்த ஊர் மக்களுக்கு தடபுடலாக விருந்து வச்சு கொண்டாடி இருக்காரு. அதாவது Bison காளமாடன் படப்பிடிப்பு பணிகளில் என்னோடு சேர்ந்து எனக்காகவும் என் படத்திற்காகவும் பெரும் அர்ப்பணிப்போடும் பெரும் தோழமையோடும் சேர்ந்து உழைத்த நெல்லை தூத்துக்குடி கிராம மக்கள், கபடி வீரர்கள், கபடி பயிற்சியாளர்கள், ஊர் பெரியவர்கள், தாய்மார்கள், அண்ணன்கள், அக்காக்கள், தங்கைகள், தம்பிகள், நண்பர்கள் அனைவரையும் நேரில் போய் சந்தித்து பைசனுக்கு கிடைத்த இந்த வெற்றியையும் என் இதயம் நிரம்பிய நன்றியையும் அன்பையும் பகிர்ந்து மகிழ்ந்தேன். Bison காளமாடனின் இந்த அத்துமீறிய வெற்றி இந்த மனிதர்களாலேயே சாத்தியமானது அப்படின்ற ஒரு நன்றி இதையும் அறிக்கையும் வந்து விட்டிருக்காரு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றது கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.